வணக்கங்க ஸோ இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஸ்டூடெண்ட் டாக்டர் ரோஷினி சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டேஜஸையும் க்ளியர் பண்ணி ஆல் இண்டியா ரேங்க் செவன் ஃபிஃப்டி ஃபோர் வந்து செக்யூர் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்களுக்கான ஃபெலிசிட்டேஷன் ஃபங்க்ஷன் தான் இன்றைக்கி ஆர்கனைஸ் பண்ணோம் ஸோ அவங்க வந்து இந்த எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸோ டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஷங்கர் யாஸ் அகாடமி கோயம்புத்தூரில் ஜிஎஸ்பிசிஎம் ப்ரோக்ராமில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க ஸோ அவங்களோட கண்டினியூவஸ் எஃபர்ட் அவங்களோட பேரெண்ட்ஸோட சப்போர்ட் இதெல்லாம் போக மெடிக்கல் ப்ரொஃபஷனையும் ப்ராக்டிஸ் பண்ணி இந்த எக்ஸாம்ஸையும் வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லா கிளியர் பண்ணலாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஓகே மேம் அண்ட் தேங்க் யூ ஆல் எட் சங்கர்ஸ் நான் சார் சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் அண்ட் நைன்டீன் ஜிஎஸ் பிசிஎம் பேட்ச் சங்கர் ஐஎஸ் அகாடமி கோயம்புத்தூர்ல ஜாயின் பண்ணேன் ஆக்சுவலி அதுக்கப்புறம் கோவிட்னால ரொம்ப பிரேக் இருந்தது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் அதுக்கப்புறம் இப்பதான் திருப்பி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ அட்டென்ட் வந்து எடுத்து இப்போ பிரிலிம்ஸ் மெயின்ஸ் அண்ட் இன்டர்வியூ க்ளியர் பண்ணி ஆல் இந்தியா ரேங்க் செவன் ஃபார் ஃபிஃப்டி ஃபோர் எடுத்திருக்கேன் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல் நான் ஒரு ஃபுல் டைம் டாக்டர் அதனால நிறைய சேலஞ்சஸ் இந்த எக்ஸாமுக்கு எனக்கு இருந்தது பட் அதுலேயுமே எல்லாத்துலேயுமே அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அதுதான் முக்கியமாக ஐ ஃபெல்ட் அண்ட் டைம் எனக்கு இருக்கிற டைமு மேனேஜ் பண்ணி ஃபோர் சப்ஜெக்ட்ஸு கரெக்டாக படித்து நைட்லேயோ இல்லை மார்னிங் ஏர்லி மார்னிங்லையோ இருந்து படித்து அதுக்கப்புறம் Uh, work panni work ke test micro test and uh, answer writing lme panmi uh, effort actually i cleared it in the sentence and uh, i really feel thankful and i feel so blessed uh, because the nare effort eritthra, effort result i feel so happy i feel and special thanks to shankar's IAS academy because like 2019 la, in, in, in the foundation course ஷங்கர்ஸ்ல நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் பட் ஐ டோல் லைக் ஃபுல்லாக கண்டினியூ பண்ணலை பிகாஸ் ஆஃப் கோவிட் பட் அந்த ஃபவுண்டேஷனில் தான் நம்ம அந்த நம்ம மாடர்ன் ஹிஸ்ட்ரி இல்லை பொலிட்டி எக்கனாமி அதெல்லாம் அந்த பேஸ் எனக்கு கிடைச்சிருக்குது அதுக்கப்புறம் நான் ஒர்க் பண்ணிவிட்டு ஆனால் இந்த இது இந்த இதுலேயும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் ஐ ரீச் த ஸ்டேஜ் அண்ட் ஷங்கர்ஸ் ஹாஸ் பீன் மை பில்லர் இன் இன்டர்வியூ மென்டர்ஷிப் ஆஸ்புல் எஸ்பெஷலி அருண் சார் கூடயும் சைலேஷ் சார் அந்த அவங்களோட எல்லாமே மென்டர்ஷிப் Uh, program line joined. Uh, I had got like lots of inputs and help. So, Shankar, my my thanks. And to Yarini, ma'am, also. And for everybody at Shankars, my thanks. And uh, for every other aspirant, like 2024 and 2025 attempts, uh, all the best. Understand the demand of the exam and give your best so that you can crack it uh, well. Thank you. ஆக்சுவலி இந்த இதுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இதில் மூணு ஸ்டேஜஸ் இருக்குது ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் அது மாதிரி இன்டர்வியூ அதில் ப்ரிலிம்ஸோட டிமேண்ட் வந்து மெயின்ஸில் இருந்து வெத் வித்தியாசமாக இருக்கும் டிமேண்ட்னு நான் மென்ஷன் பண்ணது அந்த ப்ரிலிம்ஸோட சிலபஸில் நிறைய ஃபோக்கஸ் சிலபஸ் இருக்குது அப்போ அவ அந்த சிலபஸில் நம்ம கொஸ்டின்ஸ் ஒரு எடுத்து எடுத்து அந்த கொஸ்டின்ஸை நம்ம ப்ராப்பராக அனலைஸ் ப பண்ண பண்ணணும் பிகாஸ் அந்த கொஸ்டின்ஸ்லயே அவங்க என்ன கொஸ்டின் அந்த கொஸ்டின் ஃபர்ஸ்ட் நம்ம கொஸ்டின் ப்ராப்பரா அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி ஆன்சர் நம்ம கொடுக்கணும் பிகாஸ் இந்த ப்ரிலிம்ஸ் லைக் த்ரீ ஃபோர் ஆப்ஷன்ஸ் இருந்தார் அந்த ஃபோர் ஆப்ஷன்ஸும் மோர் ஆர்லஸ் ஈக்குவலா மாதிரி தான் இருக்கும் ஆனா அந்த எந்த கொஸ்டின் நம்ம கிட்ட கேட்டுருக்கோ அந்த கொஸ்டின் பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டா ஆன்சர் கொடுக்கறதுங்க தான் ப்ரிலிம்ஸுக்கு நமக்கு ஸ்கோர் பண்ண முடியும் அதே மாதிரி மெயின்ஸ்ல பார்த்தேன்னா மெயின்ஸ்ல நிறைய கிரிட்டிக்கல் வேர்ட்ஸ் இருக்கு சில கொஸ்டின் வந்து அனாலிசிஸா இருக்கும் சிலது வந்து கிரிட்டிக்கலி அனாலிசிஸா இருக்கும் சிலது வந்து எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி இருக்கும் டிஃபைன் பண்ற மாதிரி இருக்கும் அப்ப அது எந்த கொஸ்டின் எந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்டு இருக்கோ அந்த அதோட டிமாண்ட பார்த்து அதுதான் நம்ம டிமாண்ட்னு மீட் பண்ணுறது அந்த டிமாண்ட பார்த்து என்ன நம்ம கிட்ட கேட்டுருக்கோ அதஸ்டின் ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் அனலைஸ் பண்ணி தான் நம்ம ஆன்சர் பண்ணணும் இதுதான் இன்டர்வியூ ஸ்டேஜ்லயும் இன்டர்வியூ ஸ்டேஜ்லயும் நம்ம கிட்ட என்ன கொஸ்டின் இருக்கோ அதுல அவங்க என்ன ஆன்சர் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கோ அது நம்ம ஒரு ஒரு டூ மினிட்ஸ் நம்ம திங்க் பண்ணி அதோட ஒரு ப்ராப்பர் ஆன்சர் கொடுத்துருந்தானா லைக் ஆல் தீஸ் த்ரீ ஸ்டேஜஸ் கேன் கம் என்ஹான்ஸ் நான் நினைக்கிறேன் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐ ஐஎஃப் டேமில் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்